எங்கடா நானும் வீடியோ எப்படி எப்படியோ எடிட் பண்ணி போடுறேன். நம்ம நேரமா இல்லை என்னன்னே தெரில. 2 வருஷமாக video போடுறேன். எல்லா வீடியோவும் பார்த்தோன்னா என் வீடியோ தான் போடுறேன். கஷ்டப்பட்டு எடிட் பண்ணி நல்ல குவாலிட்டியில் தான் கொடுக்குறேன். ஒன்றும் ரீச் ஆகலை. எப்போ தான் ரீச் ஆகும்னே தெரில. பார்ப்போம். இதுக்காகவே நம்ம லைஃப் வந்து போயிடுச்சு. இது விட்டுட்டு போகலான்னு பார்த்தாலும் இது விட்டுட்டு என்னால் வர முடியல. வெயிட் பண்ணுவோம், நமக்குன்னு ஒரு காலம் வராமையே போயிடும். காத்திருப்போம். எல்லாமே ஈஸியாக கிடச்சிதுன்னா அதோடைய அருமை என்னன்னு தெரியாமல் போயிடும்ல. கிடைக்கும், வெயிட் பண்ணுவோம். நம்மளும் ஒரு நாளைக்கு வந்து ஒரு நாள் இது ஒரு நாள் வந்து நம்ம பெரிய ஆளாக ஆவோம். அந்த ஒரு நம்பிக்கையில் தான் நான் இன்றைக்கி வரை video போட்டிருக்கேன். பார்க்குறவங்க லைக் பண்ணாமே தான் பார்க்குறாங்களே தவிர சப்ஸ்கிரைப் பண்ண மாட்றாங்க.